தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் தெய்வத்திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் எஸ் சீனிவாசன் திருமதி சசிரேகா அவர்களின் மகன் எஸ் ஜெயபிரதீப் என்கிற தீபு, மணமகள் எஸ் செல்வமதி என்கிற லோகேஸ்வரி அவர்களுக்கு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கும் கிருஷ்ணகிரி கேஆர்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கும் திருமணத்துக்கு அழைப்பிதழ் வழங்க சென்னை கோயம்பேட்டில் அமைந்திருக்கும் கேப்டன் அவர்களின் ஆலயத்தில் வைத்து தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தேமுதிகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் தமிழர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த தெய்வத்திற்கு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் திருக்கோவிலில் திருமண அழைப்பிதழை வைத்து தலைவர் கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசியோடு கழகத்தின் காவல் தெய்வம் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திருக்கரங்களால் நடைபெறும் திருமணத்துக்கு திருமண அழைப்புதலை அன்னியார் மற்றும் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கே பார்த்தசாரதி அவர்களும் வியாழக்கிழமை ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கும் தேமுதிக கிருஷ்ணகிரி முன்னாள் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் சீனிவாசன் அவர்களுடைய மகன் திருமண அழைப்புதலை வழங்கி ஆசி பெற்றார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்னராசு உடன் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் எம் முருகேசன், கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் எச் காதர், காவிரிப்பட்டினம் பேரூராட்சி கழக செயலாளர் கே எஸ் அன்வர், திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஏ ஜே சுகுவனம், கிருஷ்ணகிரி நகர துணை செயலாளர் M Pandian, S Anandan, S Jayapradeep அவர்கள் உடனிருந்தனர். நட்புக்காக திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? வாழ போன பூமியில வாழாமல் சென்றது ஏன்? வாழ போன பூமியில மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதா.
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே.
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
மறையும் போது வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள். அத்தனை பேரும் திரண்டு நின்று உறுதி செய்தார்கள். ஊழல்வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள். ஏழை ஜாதி தோழனெல்லாம் இறைவனாவார்கள். மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே, வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதமிடுதே. மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே, வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதமிடுதே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? தலைவர் மறைந்தால் போட்டோ வைத்து அஞ்சலி செய்வார்கள்.
உங்களுக்கோ சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள்.
பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள்.
புகழை தாண்டி நீங்கள் தானே புனிதம் பெற்றீர்கள்.
பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? சிறந்த குடிமகனாய் தேசிய விருது பெற்றீர்கள். மானுடனாய் வாழ்வதப்படி கற்று தந்தீர்கள். பல நாடுகளில் உங்கள் வாழ்க்கை பதிவு செய்தார்கள். வரும் தலைமுறைகள் படிக்க வேண்டிய மனிதர் என்றார்கள். உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு, கேப்டன் ஸ்தலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு. உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு, கேப்டன் ஸ்தலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
கோயம்பேடு கோவிலில கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே.
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு, வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?